வணக்கம் அன்பு விஸ்வகர்மா சொந்தங்களே, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை திருவண்ணநாதபுரம் பொட்டல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தளவாய் மாடசுவாமி ஸ்ரீ சுடலை மாடசுவாமி திருக்கோவில் உற்சவ விழாவானது கடந்த இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விஸ்வகர்மா சொந்தங்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த கொடை கொடை விழாவில் எண்ணற்ற விஸ்வகர்மா சொந்தங்கள் கலந்து கொண்டு சுவாமிக்கு படையலிட்டு பல்வேறு பூஜைகள், சிறப்பு பூஜைகள் செய்து வெகு சிறப்பாக இந்த திருவிழாவானது கொண்ட கொண்டாடப்பட்டது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றேன். என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தா மாரிமுத்தாச்சாரியார், திண்டுக்கல் மாவட்டம் Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம். நன்றி உறவுகளே.